முதலாவது வார்த்தையை நம்மளால் தாண்டி போக முடியவில்லை. பிதாவே இவர்களுக்கு மன்னியும். எப்பொழுதுமே ஒரு கூட்ட ஜனங்கள் உங்களுக்கும் எனக்கும் எதிர்ப்பாளர்கள், மறுதளிப்பாளர்கள் இருந்து கொண்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் ஒரு பகுதியை பார்க்க வேண்டும். எதிர்ப்பாளர்கள் அல்லது ஒருமித்து போகாதவர்களை கண்டால் நம் மனம் என்ன சொல்லும் என்றால், ஐயோ ஏன் எனக்கு இந்த பிரச்சனை வருகிறது, ஏன் இந்த போராட்டம் வருகிறது, இதை கேட்பதற்கு ஆள் இல்லையா, ஏன் என்னோட வாழ்க்கையில் உள்ள போராட்டம் வருகிறது, கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறாரே, இந்த மனுஷன் இவ்வளோ அநியாயம் பண்ணுகிறார், அந்த மனுஷன் இவ்வளோ அநியாயம் பண்ணுகிறார்களே. நான் சொல்லுகிறேன், நீங்கள் அவர்களுடைய முடிவை எதிர்பார்க்க கூடாது. சத்ருனுடைய ஜீவனை நம்ம தேவனிடத்தில் கேட்கக்கூடாது. சாலமோனுடைய ஜெபத்தில் கர்த்தர் மெச்சிக்கொண்டு சொன்னது என்ன? நீ சத்துருக்களுடைய ஜீவனை கேளாது இருந்தபடியினால. பாருங்க, தேவனுடைய இருதயத்தை தொடும்படியான ஜெபம் இது. இங்க சிலுவையில கர்த்தர் செய்கிற ஜெபம், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் என்ன செய்வதென்று அறியாமலே செய்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு புறத்துல கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறோம் என்று சொல்லி சவுல் பவுலாய் இருந்து பவுலாய் மாறுவதற்கு முன்பு புதிய ஏற்பாட்டில் தேவனுடைய சீடர்களெல்லாம் துன்பப்படுத்தி கொண்டு வருகிறான். அவர்களை எல்லாம் பாகால் தீர்க்கதரிசிகளுடைய பார்வையில இவன் பார்க்க ஆரம்பிக்கிறான். இயேசுவை அந்நிய தெய்வமாக நினைக்கிறான். ஆகையால் அவர்களை கொலை செய்கிறதற்கு இவன் சம்மதம் தெரிவிக்கிறான். ஸ்திரீகளையும் சிறு பிள்ளைகளையும் துன்பப்படுத்துக்கு நிருபங்களை பெற்று பரிசேயரிடத்திலிருந்து பிரதான ஆசிரியத்தை பெற்று வாங்கி கொண்டு வருகிறான். படித்த மனுஷன். ஸ்தேவான் கல்லெறிவதையும் கண்ணார கண்ட மனுஷன், அவருடைய வஸ்திரங்களெல்லாம் பாதுகாத்த மனுஷன். தேவன் குறுக்கெடுக்கிற பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நீ ஊழியம் என்று செய்து கொண்டிருக்கிறது ஊழியம் இல்லை, அது அட்டூழியம். முள்ளில் உதைக்கிறது கடினமா. இப்படி வாழ்நாள் முழுவதும் நாம் சில சவுல்களை பார்த்து கொண்டிருப்போம். அவன் எப்பொழுது பவுலாய் மாறுவான் தெரியாது. ரோமாபுரி சேவர்களுக்கு ஒத்த விதத்திலே சில ஜனங்கள் நம்முடைய வட்டாரத்திலே ஜனங்கள் எழும்பி நமக்குள் காணப்படுகிற பரிசுத்தாவியை துக்கப்படுத்துகிற வண்ணத்தில் கிறிஸ்துவை நிந்திக்கிற அளவுக்கு பேச ஆரம்பிப்பார்கள். சில சமயத்தில் நாமே விசுவாச மார்க்கத்திலிருந்து பின்வாங்கி போய் இப்படி போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எல்லாவற்றையும் சேர்த்து தான் கர்த்தர் சொன்னார், இவர்கள் செய்வது என்று இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். இந்த இடத்துல ஈஸ்டர் கொண்டாடுகிறதும் சரி, குட் ஃப்ரைடே கொண்டாடுகிறதையும் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்க. மிக்க முக்கியமாக கிறிஸ்துமஸ் கொண்டாடுறதையும் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்க. இது எதுவுமே வேதம் சொல்லாததை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்று விடுமுறை, சரி இந்த நாளாவது வருவார்கள் என்று பார்த்தா இந்த நாளிலும் ஞானஸ்தானத்தவர்கள் காணாமல் போய்விடுகிறார்கள் அல்லவா? நம் சபையில் மட்டும் சொல்ல, பல சபைகள் இல்லை, உலகம் முழுவதும் இருக்கிற சபையில் இன்று புனித வெள்ளி ஆசரித்து கொண்டிருக்கிறது. ஆனால் வேதத்தில் எந்த அத்தாட்சியும் இல்லை. இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறாங்க. இந்த நாளுக்கு மட்டுமில்லை துக்கம், ஒவ்வொரு நாளும் இது மனதில் இந்த அறிவு ஆழம் காணப்பட வேண்டும்.